வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், மீன் கிடச்சிச்சு. தம்பி இறால் வலைக்கு போனான். இப்போ மீனுகளை வந்து தந்தான். அதை நான் தண்ணியில் ஊற போட்டு ஏற்கனவே வச்சுக்கிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு மீன் சுரண்டையில் செகுல் நல்லா வரும். இப்போ வந்து நான் என்னென்ன மீனுன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது வந்து பண்ணா மீனுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரா, ஒத்த முள் காரான்னு சொல்லுவோம். இது வந்து கோலா மீனுங்க. இது வந்து பாறை. இது வந்து பெருவாங்கனங்க. இது வந்து சோத்து பண்ணா. இது வந்து ஊடகம். இது வந்து சுண்டுப்பிடி. இந்த மீன்களை தாங்க இன்றைக்கி வெட்டி மொட்டை குழம்பு வச்சுட்டு நம்மளுக்கு நண்டு, இறாலு, கனவா கிடச்சிருக்கு. இதையெல்லாம் நம்ம பொரித்து எடுத்துக்கிருவோம். இப்போ மீனை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம். இதுதாங்க பீலி கனவான்னு சொல்லுவோம். மைய பாருங்க, கலங்கிருச்சு. இந்த பீலி கணவாய்க்கு வந்து தோல் வந்து மெல்லிசாக தாங்க இருக்கும். இப்படி நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா அந்த பாருங்க இப்படியே வந்துடும். இதில் வந்து பீலி கணவாயில் வந்து பெரிய கனவா வந்துச்சுன்னா இதை எடுத்து நாங்கள் என்ன செய்வோம், சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா சிரட்டை கொட்டாச்சியில் அப்படியே ஒட்டி வச்சு வெயிலில் காய வச்சோம்னா கொட்டடிக்கலாங்க, நல்லா சவுண்டு கேட்கும். பாருங்க, மீனையெல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ நண்டு, இறாலு, கணவாயெல்லாம் நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிற போகிறோம். நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு தாங்க போய் பொரித்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இப்படி எல்லா நண்டு, இறாலு எல்லாத்தையுமே உரித்து நம்ம நீட்டாக கழுவி சமையலுக்குள்ளே போக போகிறோம். உப்புக்கல் போட்டுட்டோம். நல்லா மீனை உரசி கழுவி எடுத்துக்கிடுவோம். நல்லா உப்புக்கல் போட்டு உரசி மீனை கழுவி எடுக்கணுங்க. அப்போ தான் வெடுக்குத்தன்மை வராது. கடலுக்குள்ளே விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இதில் குழம்பு வச்சிடட்டா? இப்போ மீனை அலசி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நண்டு வாழையெல்லாம் அப்படியே அலசி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம தாளிச்சிட்டு தான் நம்ம குழம்பையே கூட்ட போகிறோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மிளகாய் தக்காளி சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிடுவோம். மிளகாய் நல்லா வதங்கட்டும் தாளிப்புலையே. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புலையே.
இப்போ மஞ்சப்பொடி, குழம்பு மசாலா பொடியும் போட்டு உப்பு போட்டு மூடி வச்சுருவோங்க. நல்லா கொதிச்சு மீன் வரையில் நம்ம தட்டை திறந்துட்டு கொஞ்ச நேரம் வத்தையும் நம்ம இறக்கிக்கிருவோம். இறக்கிட்டு நண்டு, இறாலு, கனவா மூணையும் பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ பாருங்க, குழம்பு வாசம் வெளியில் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, கொதிச்சிருச்சு. இப்போ மீனையெல்லாம் சேர்த்துருவோங்க. இப்படி தாங்க டெய்லி ஏதாவது இறால் வலையிலையோ நண்டு வலையிலையோ கிடச்சா இப்படி தம்பி குழந்தை ஏதாவது தந்துடுவாங்க. இப்படி பிள்ளைகளுக்கு ஒன்று ஒன்றா சமைச்சு நாங்கள் எதுண்டாலும் ஒன்று சந்தோஷமாக குடும்பத்தோடு இருந்து சாப்பிடுவோம் சமைச்சு. பாருங்க, மீன் குழம்பு கம கமன்னு வாசம் நிற்கிது. எல்லா பேரும் பசியில் இருக்கிறாங்க. இப்போ நண்டு, இறாலு, கணவாயெல்லாம் பொரிச்சிட்டு தாங்க நாங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட போகிறோம். இப்போ இறக்கிக்கிருவோம். குழம்பு வத்திருச்சு. மணமணக்குது கறி குழம்பு, மீன் குழம்பு. இப்போ ஆயில் ஊற்றி நல்லா சூடேறிட்டு கடுகு உளுந்து போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிருவோம். தக்காளி சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். நண்டு, கனவா, இறாலு மூணு தாங்க. மூணையும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். நண்டு இறால்லாம் நல்லா வேகட்டும். நம்ம அப்படியே மூடி வச்சுருவோம்.
பாருங்க, நாங்கள் தண்ணியே ஊற்றலை, தட்டை போட்டு மூடிட்டோம். எப்படி இறாலு நண்டு கனவாலாம் வெந்துட்டுன்னு பாருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ பொரிக்கிற பொடி சேர்த்துக்கிருவோம். இது கம்மியாக தான் சேர்க்கணும். பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட்றது, அவங்களுக்கு உரப்பு அதிகமாக சேர்க்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ அப்படியே கிடக்கட்டும். நல்லா அந்த பொடியெல்லாம் பிடிச்சி நல்லா உப்பு உரப்புலாம் நல்லா இறங்கட்டும். இப்போ நண்டுலாம் வரட்டியாச்சு. இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். குழம்பு வச்சுட்டோம். பிள்ளைகளோட இருந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். பிள்ளைகள் ஃபுல்லாக லீவுக்கு வந்திருக்காங்க. போதுமாத்தா குழம்பு? குச்சி கொண்டா. தாரேன் தாரேன், அந்த மீன் கிடக்கு தாரேன். இப்போ நண்டு இறாலு கனவாலாம் பொரிச்சிருக்கிறோம். குச்சி கொண்டா. போதுமா? எல்லாரும் பாப்பா கொண்டா.
மதிய நேரம் நல்லா மீன் குழம்பு, நண்டு, இறால், கனவா பொரித்து பிள்ளைகளோட இருந்து சாப்பிட்றோம். நீங்களும் இப்படி சமைச்சு சாப்பிடுங்க. அருமையான சாப்பாடு. உண்மையிலே மீன் குழம்பு அருமையாக இருக்குங்க. சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் வாங்க, கண்டிப்பாக சாப்பிடலாம்.
எங்கள் அத்தை மீன் குழம்பு வச்சுருக்காங்க. மீன் குழம்புக்கும் நண்டு பொரியலுக்கும் கனவா எல்லாம் நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வளர்த்தி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அத்தை மீன் குழம்பு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்து இன்னைக்கு மீன் குழம்பு, நண்டு வறுவல், கனவா, இறாலையெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சு கொடுத்துருக்கோம். பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி பிள்ளைகளோட சேர்ந்து குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.